அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம் கஷ்டங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் துவாக்கள் தான். நாம் கேட்கும் துவாக்களுக்கு நிச்சயமா பதில் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் தந்தே தீருவான். அதனால் நம்ம என்ன செய்வோம்? அஞ்சு வேளை தொழுதுட்டு அதற்கு பிறகு சிறப்பான துவாக்களை ஊதி அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். துவாக்கள் செய்வோம், சஜிதால துவா செய்வோம். நிறைய துவாக்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான துவாக்களாக இருக்கும். சில துவாக்கள் சந்தர்ப்பத்துல ஊதுற மாதிரி இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனையா இருக்கும், கடனுக்கான துவா ஊதி அல்லாஹ்விடம் நாம உதவி தேடுவோம். பொதுவான துவாக்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லியும் ஊதுற மாதிரி இருக்கும். காலை துவா, மாலை துவா, அந்த மாதிரிலாம். எத்தனை துவாக்கள் ஊதுனாலும் ஒரு மூன்று துவாக்கள் இருக்கு. அந்த மூன்று துவாக்களை என்னைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க ஓத மறக்காதீங்க. ஏன்னா இது மிக முக்கியமான துவாக்கள். நம்முடைய இந்த இம்மை வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு வசதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யும் துவாக்கள். அதே போல மறுமைக்கும் தேவையான துவாக்கள். ஏன்னா நாம துவா செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் நமக்கு தந்தே தீருவான். அப்படி துவா செய்யும் போது ஒரு அர்த்தமுள்ள துவாக்களை, நமக்கு எல்லா முன்னேற்ற பாதையில் நம்ம கொண்டு செல்லக்கூடிய துவாக்களை நம்ம கேட்கும்போது நமக்கு நிச்சயமா ரெண்டு வித பலன்கள் கிடைக்கும். அந்த மூன்று துவாக்கள் நான் தமிழ்லேயே சொல்றேன், நீங்க தமிழ்ல கூட இது தாராளமா ஓதலாம். ஒவ்வொரு முறை நீங்க துவா செய்யும் போதும் இந்த மூன்று துவாக்களை கண்டிப்பா சேர்த்துக்குங்க. யாரெல்லாம் இந்த துவாக்களை ஓதிட்டு வரீங்க அவங்களும் இன்ஷால்லா கமெண்ட் செய்யுங்க. நான் ஒவ்வொரு துவாவா சொல்றேன். நான் எதுவுமே இதுல அரபியில தரல, தமிழ்ல தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இந்த துவாவை நாம கேட்கணும் அதையும் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாம கேட்க வேண்டிய துவா, யா அல்லாஹ் உன்னிடம் அழகான இறுதி முடிவை கேட்கிறேன். இறுதி முடிவு நமக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாம பாட்டுக்கிட்டு அமல்கள் செஞ்சுக்கிட்டே போவோம். ஒரு ஹதீஸ் இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, ஒரு மனிதர் நல்ல அமல்களை செய்வாங்களாம், சொர்க்கத்திற்குரிய எல்லா விஷயங்களும் அவங்க செய்வாங்க. அஞ்சு வேளை தொழுகையாளி, சதக்கா பண்றது சொல்லிட்டு எல்லா கடமையான விஷயங்களும் செஞ்சுட்டு பாக்குறவங்களாம் சொல்லுவாங்க, நிச்சயமா இவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மனிதர் ரொம்ப நல்ல ஒரு மனிதராக இருப்பாங்களாம். ஆனா அவர் அந்த இறுதி முடிவு வரும் பாத்தீங்களா, எப்போ வரும்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களா, நரகத்துக்கான எல்லா செயல்களும் செஞ்சுட்டு நரகவாதியா ஆயிடுவாங்களாம். அதே போல ஒரு மனிதர் நரகவாதி அப்படி சொல்ற மாதிரி கெட்ட செயல்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு கடைசி காலத்துல நல்ல செயல்களை செஞ்சு தௌபா செஞ்சு சொர்க்கவாதியா ஆயிடுவாங்களாம். இறுதி முடிவு யார் கையில இருக்கு? நம்ம கையில இல்லவே இல்லை.
நாம என்னதான் தொழுது அமல்கள் செஞ்சாலும் அல்லாஹ் நாடணும், நாம சொர்க்கத்துக்கு போறதா நரகத்துக்கு போறதா சொல்லிட்டு. ஒரு தாயின் வயிற்றில இருக்கும் போதே முடிவு செய்யப்பட்ட விஷயம் இது. அதற்கேத்த மாதிரி தான் இந்த உலகுல நம்முடைய செயல்கள் அமையும். அதனால எப்பவுமே இதற்காக நீங்க துவா செய்யுங்க. நீங்க என்னதான் நிறைய துவாக்கள் ஓதுனாலும் நம்முடைய இறுதி முடிவு நல்லபடியா இருக்கணும். அது மிக முக்கியம். இறுதி முடிவு நல்லபடியா இருந்தாதான் மறுமையில நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமே இல்லாதது, மறுமையே நிரந்தரமானது. எல்லா துவாக்களிலும் இந்த ஒரு துவாவை கண்டிப்பா சேர்த்துக்குங்க. யா அல்லாஹ், உன்னிடம் அழகான இறுதி முடிவை கேட்கிறேன். இது நார்மலா தமிழ் வார்த்தை தான். நீங்க தமிழ்லேயே இதை தாராளமா கேட்கலாம். ஒவ்வொரு துவாக்களையும் இன்ஷால்லா இன்று முதல் கேட்க ஆரம்பிங்க. அடுத்து ரெண்டாவது, யா அல்லாஹ், நான் மரணிக்கும் முன் தூய்மையான தௌபா செய்யும் நல்வாய்ப்பை வழங்குவாயாக. நமக்கு மரணம் அடைவதற்கு முன்னாடி நிச்சயமா நாம தௌபா செய்யணும். தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில அன்றாட செயல்களில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தௌபா செய்வது. ஏன்னா மனிதனின் இயல்பு கண்டிப்பா தவறு செய்வான். அந்த தவறிலேயே நிலைச்சு நிக்காம அல்லாஹ்விடம் டெய்லியும் நாம தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தவறு செய்யறோம், அல்லாஹ்விடம் தௌபா செய்யறோம், உடனடியா அல்லாஹ் அதை மன்னிப்பான். திரும்பவும் அதே தவறை செய்யறோம், அல்லாஹ்விடம் மறுபடியும் இஸ்திக்ஃபார் செய்யறோம், அல்லாஹ் மன்னிப்பான். இதே போல அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் சலிக்காம மன்னிப்பான். நாம துவா செய்வது சலிப்படையாத வரை அல்லாஹ் நிச்சயமா சலிப்படையவே மாட்டான். எத்தனை முறை நாம தௌபா செஞ்சாலும், எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சு மனம் வருந்தி அல்லாஹ்விடம் தௌபா செய்தால் நிச்சயமாக அவன் மரணிக்கின்றான். இது எது வரைக்கும்? நம்முடைய உயிர் அந்த சக்கராத்து நேரத்துல இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்துல நாம தௌபா செஞ்சா கண்டிப்பா அது ஏத்துக்கவே மாட்டான். அதற்கு முன்னாடி நம்ம எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். டெய்லியும் தௌபா செஞ்சாதான் அது சாத்தியமாகும். இந்த துவாவுல நாம என்ன கேட்கிறோம்? நமக்கு மவுத்து வரத்துக்கு முன்னாடியே நாம தௌபா செஞ்சிடணும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நமக்கு மவுத்து வரணும். அந்த ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே வரணும். இது கண்டிப்பா நமக்கு தேவையான ஒரு விஷயம். நீங்க தௌபா செய்வது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு வார்த்தையும் சேர்த்து கேளுங்க. இந்த மாதிரி நானும் இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடு. ஏன்னா அந்த நேரத்துல தான் கடைசியில சக்கராத்து நேரத்துல நமக்கு களிமா சொல்ற அந்த ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா களிமா அவ்வளோ சீக்கிரம் நம்முடைய நாவுகளை வராது. அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்கிறானோ அவங்களால மட்டும் தான் சொல்ல முடியும். அல்லாஹ்விடம் இதற்கு வேண்டி அதிகமா நீங்க துவா செய்யுங்க. அடுத்து மூன்றாவது, யா அல்லாஹ், உள்ளங்களை மாற்றுபவனே, என் உள்ளத்தை உன் மார்க்கத்தில் உறுதியாக இருக்க செய்வாயாக. இப்ப இந்த பார்த்த ஃபர்ஸ்ட் ரெண்டு துவாக்களை நாம கேட்கணும்னா இந்த மூன்றாவது துவா மிக அவசியமான ஒரு விஷயம். இந்த மார்க்கத்துல நாம உறுதியாக இருந்தாதான் அந்த துவாக்களை நம்மால கேட்க முடியும். ஏன்னா ஆதமின் மகன் அந்த உள்ளங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வின் அந்த கைவிரலுக்கு நடுவுல இருக்கிறது. எப்ப வேணாலும் அவன் திருப்புவான். அதனாலதான் நல்லா இருந்த மனுஷன் கெட்டவங்களா மாறிடுறாங்க, கெட்டவங்களா இருந்தவங்க நல்லவங்களா மாறுறாங்க. இதெல்லாம் எப்படி? அல்லாஹ்வின் நாட்டம். உள்ளங்கள் புரளக்கூடியது, மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஷைத்தான் நம்முடைய இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றான்.
நம்மளை மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். எது தவறு இருக்கோ அதை நமக்கு சரியாக காட்டுவான், சரியாக இருக்கிறது தவறாக காட்டுவான். நம்ம மாறிடுவோம். இதற்கு வேண்டி நிச்சயமா அல்லாஹ்விடம் நாம துவா செஞ்சிட்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இறை தூதர் அவர்கள். அவங்க இந்த துவாவை டெய்லியும் ஓதி இருக்கிறாங்க. அப்போ நாம எத்தனை முறை ஓதணும் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு துவா மிக அவசியமான ஒன்று. மார்க்கத்துல நாம உறுதியா இருந்தாதான் எல்லா நல்ல காரியங்களையும் நல்ல அமல்களையும் நம்மால செய்ய முடியும். நன்மையின் பக்கம் நாம விரைந்து செல்ல முடியும். அதற்கு மிக முக்கியம் மார்க்கத்துல அந்த உறுதியான ஒரு பற்று இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் அது வராது. என்னதான் ஓதி படிச்சு தொழுதுட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு இதுல திசை மாறி போவாங்க. ஏன்னா ஷைத்தான் வழி கெடுப்பான். ஒரு சின்ன கோபத்தால நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த வாழ்க்கையே திசை மாறி போற மாதிரி இருக்கும். அந்த கோபம் எப்படி வருது? ஷைத்தானால தான் வருது. அந்த உள்ளத்துல அவன் போட்டுருவான். பேராசை, பொறாமை, மற்றவங்களை பத்தி புறம் பேசுவது, இது எல்லாமே ஷைத்தான் உருவாக்குறது தான். இதிலிருந்து நமக்கு பாதுகாப்பு வேணும்னா இந்த மார்க்கத்துல நாம உறுதியா இருக்கணும். மார்க்கத்துல மட்டும் நாம உறுதியா இருந்துட்டோம்னா மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் தானாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு துவாவை அதிகமா ஒதுக்கிங்க. இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த மூன்று துவாக்களுமே மிக முக்கியமான ஒரு துவாக்கள். உங்களில் எத்தனை பேர் ஓதிருக்கீங்கன்னு தெரியல. இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. தமிழ்ல நீங்க ஓதுங்க. என்னென்ன ஓதுறோம்? நம்முடைய இறுதி முடிவு நல்லபடியா அமையணும். மரணிக்கும் முன்னாடியே நாம தௌபா செய்து அதை மன்னிக்கப்பட்டவர்களாக, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம மரணிக்கப்படணும். கடைசியாக மார்க்கத்தில் உறுதியாக நிலைக்க செய்யணும். இது சேர்த்து ஓதிக்கிங்க. ஒவ்வொரு துவாக்களும் தமிழ்லேயே நீங்கள் ஓதலாம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைஞ்சது ஒரு மூணு முறை மூணு முறை சொல்லிட்டு எல்லா துவாக்களையும் ஓதிக்கிங்க. ஓத ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா நல்லதும் உங்கள் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம இதை எதை நோக்கி கொண்டு போகுது? சொர்க்கத்தை நோக்கி கொண்டு போகுது. சொர்க்கம் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. அப்போ அப்படிப்பட்ட சொர்க்கம் இந்த துவாக்களின் மூலமா நமக்கு கிடைக்குதுன்னா அப்போ நிறைய விஷயங்கள் நமக்குள்ள நடக்கும். நிறைய நல்லது நமக்குள்ள நடக்கும். அல்லாஹ் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவான். நன்மையின் பக்கம் நம்ம கொண்டு செல்வான். தீமையிலிருந்து நம்ம தடுத்து நிறுத்திடுவான். இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த துவாக்கள் முதன்மை காரணமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எந்த துவாக்களை ஓத மறந்தாலும் இந்த துவாக்களை ஓத மறக்காதீங்க. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டும் அவசியம் உங்கள் துவாக்களை நீங்கள் வழக்கமாக கேட்குறீங்களா துவாக்கள்ல, அந்த துவாக்கள்ல இந்த மூன்றும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.